சொல்லுங்க.
நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று இது தந்தையுடைய ஆசைதான்.
போது வாய கொடுங்கப்பா.
ஏமா
எந்த நேரம் பார்த்தாலும் திருமணம் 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 இதே பேச்சு தவிர பேச்சு கிடையாதா?
நளாயினி, காலத்தோட அந்தந்த பயிரை அறுவடை செய்தால் அதே மாதிரி காலத்தோடு உனக்கு திருமணம் செய்தாலும் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
அப்பா சொல்றது என்ன தப்பு? பருவத்திலே பயிர் செய், மண்ணைய பெண்ண மதிப்புக்குரிய போதே மாற்றுன்னு சொல்லுவாங்க. நீ வந்து கன்னி பருவம் நீங்க மங்கை பருவம் ஏகி விட்டாய். உனக்கு கேட்ட கணவனை பார்த்து திருமணம் முடித்து விட்டால் உன் தந்தையின் கடமை முடிந்து விடும்.
கடமை முடிந்து
அது ஒரு பெண்ணை பெற்றெடுத்த வரைக்கும் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஆசைக்கு இல்லை என்று சொல்லவில்லை.
அதனால் உன் தந்தை எதிர்பார்த்து இருக்கிறார். ஆமா
இருந்தாலும் கூட ஒரு பெண்ணாக பிறந்தாலும் ஆடவனாக பிறந்தாலும் ஒரு ஆசை இருக்கும் அல்லவா?
ஆமா.
ஆமா, உன் மனதில்
என் மனதில் ஒரு ஆசை உள்ளது.
அப்பேற்பட்ட ஆசை என்னமா ஆசை உனக்கு?
அப்ப இந்த உலகத்தில் எந்த பெண்களுமே வாழ்ந்திருக்க கூடாது.
அப்படியா?
அப்பேற்கொண்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
உன் மனதில் இருக்கிறது அப்படியா?
உண்மைதான். என் தாயும் வாழ்ந்திருக்க கூடாது.
அப்படி என்ன வாழ்க்கை?
அப்பேற்கொண்ட வாழ்க்கை அது என்ன வாழ்க்கை தெரியுமா?
என்ன வாழ்க்கை?
எப்படி
நான் காலம் முழுவதும் கன்னியாகவே இருந்து நான் உத்தமி பத்தினியாக வாழப்போகிறேன். எனக்கு உண்டான கன்னிகா மடமும் சக்தி பூஜைக்கு உண்டான ஏற்பாடு சீக்கிரமா செய்து.
கன்னிகா மேடம்?
ஐயோ ஐயோ
என்ன
ஏ குழந்தை வந்து
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஆரம்பத்திலிருந்து
ஐயோ
இல்ல
ஐயோன்னு மட்டும் கூப்பிடாதே.
அம்மா கரியாபுரத்துக்கு போதாமே.
டேய்
கன்னிகாபுரத்துக்கு போடா.
ஆ
கன்னிகாமடம்.
கன்னிகா மடம் பூஜை பண்ண போறாங்க.
ஆமா,
அப்படியா?
அதுக்கு உண்டான தவத்துக்கு உண்டான ஏற்பாடு மொத்தம் நீ செய்து முடி.
ஆ நான் செய்யறேன்.
கன்னிகா மடம் கட்டுறதுக்கு ஏற்பாடு நான் பண்றேன்.
ஆ சரி.
சம்போ மகாதேவா, வந்தறிந்து விட்டேன் இடது நாட்டை. இருந்தாலும் நளசக்கரவர்த்தி மன்னன் எங்கே இருக்கின்றார், நளாயினி எங்கே இருக்கின்றார் தெரியவில்லையே. அவளை சந்திக்க வேண்டும். இனிமேல் இந்த உலகத்தில் நளாயினி பொத்தமை பத்னியாக வாழக்கூடாது, வாழ விட மாட்டேன். ஏன், எதற்காக? அந்த நாள் எனக்கும் வசிஷ்ட மகாமுனி நடந்த போட்டியிலே நானே வெற்றி பெற வேண்டும் என்று சந்திக்கின்றேன் நல சக்கரவர்த்தி மன்னனை.
அதாவது நல்லவங்க யாருன்னா வந்தா வழி விடு.
ஆ
இந்த லக்காடி பசங்க பேமானிங்கெல்லாம் வந்தா என் மகனை ஓத ஓதனை வச்சு தூக்கி போட்டு மீன் மேல காலை வச்சு மிதிச்சு ஒரே வழியா ஓதி போட்டு.
டேய் தபால், நம்ம ரெண்டு பேர்த்த காவலுக்கிறோம்.
ஓ ஆமா.
இதோ இருக்க மாட்டேங்கிறார்.
ஆ ஆ ஆ
நீ கொனார் காவலரு, நான் கொனார் படுகிறேன். அதே போல நான் கொனார் மூசிக்கிறேன், நீ கொனார் படு.
ஆ அடே அப்பா ஓ ஏன்டா தென்னை மரத்துல ஏறினா கண்ணுக்குட்டிக்கு புல்லா இருக்கிறான்.
என்னடா எப்பா என்ன?
அங்கேயே பையா புல்லுன்னா அதான் இல்லை இறங்கி வரணும்னா இவரு தூங்குறாரோ நான் மூசிக்கணுமா? என் மகனை நூத்தி பன்னெண்டு அடி கம்பத்துல கட்டி ஒழுங்கா காவல்ற பாடுறா ஊசோ.
ஆ
சம்போ மகாதேவா.
ஏய் யார் தெரிஞ்சவரு?
ஏய் யார் தெரியும்?
சந்தா மறை குகனே ஏண்டா தேவடியா மகனே,
டேய், டேய், டேய்.
மறை குகனே ஏண்டா தேவடியா மகனே.
ஆண்டி பண்டாரோ உன்னை வேண்டிக் கொண்டோமே.
பண்டாரோ
முருங்க பண்டாரம் மோரு கொண்டாரம்.
டேய்
கந்த பண்டாரோ கண்டாயி மாறு கொண்டார். அரோ ஏய், இவர் யார் தெரியுதா?
ஆஹா, யார் தெரியல மச்சான்?
இவர் தாண்டா யார் தெரியுமா?
தெரியல.
நெத்தில ஒரு பட்டை, கையில ஒரு கட்டை, இடுப்புல ஒரு குட்டை, இந்த ஆளு நான் பொண்டாட்டியில பொட்டை.
பட்டு கட்டு குட்டு அட பட்டு.
டேய் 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 டேய்,
ஓ
ஏய்
என்னை பார்த்து பொட்டன்னு சொல்றியா?
பட்டு
ஆமா.
டேய் டேய் டேய், நான் யார் என்று தெரியுமா தெரியாதா?
ஓ யாரு நீ?
நான் யார் என்று தெரியவில்லை.
ஏய், இவர் யார் தெரியுதா?
டேய், நன்றாக உற்றுப்பார்.
இருடா மச்சான், இருடா இரு மச்சான் பாக்குறேன்.
ஏய், இவர் யார் தெரியுதா? இவர் தாண்டா ஏரியில நூறு நாள் வேலை செய்யறாரு.
ஆடா டேய்
சரி, சீமான் இருக்கிறார் பாருடா.
ஏரியில போய் நூறு நாள் வேலை செய்யறா.
ஆமா.
ஏயா
அடா பாவி, இன்னுமா புரியவில்லை?
ஓ புரியலையே.
அடுத்தவங்களை பேச விடல, நீயாவது பேசு.
ஆ, நீ பேசு.
என்ன சொல்லு, நான்
ஓ
டேய், இப்பதானே கண்டு பேர் கரெக்டா கண்டுபிடிச்சேன் அப்பதான்.
யார் என்று தெரிகிறதா?
யாரு?
டேய், காஞ்சிபுரத்துல நான் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு பேர், அந்த கோயிலாண்டு நான் யானை வச்சு பிச்சை எடுக்கிறோம் அவன்.
ஓ ஆ ஆ
டேய், காஞ்சிபுரத்துல பெருமாள் கோவில் யானை வச்சுக்க நான் பிச்சை எடுக்கிறேன்னா
ஏய்
ஆமா பாத்துனே.
நீ பாத்தியா? என்ன பார்த்த?
டேய், அவர் யார் தெரியுமா?
என்ன பார்த்த?
இவர் தான்டா மூணு விட்டாளு.
டேய், மூணு தொட்டுனா
ஓ
ஆமா, வெக்கம் சூடு சொர்ண மானம் மூணு விட்டுட்டாள் இவர் தான்டா.
எதிரா விட்ட?
ஏ இவத்தானாடா
டேய் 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 டேய், சொல்ல தெரிஞ்சா சொல்லுங்கடா, வாய போல கண்ணாடி. நான் யார் என்று இன்னும் உனக்கு புரியவில்லையா?
ஓ ஓ, நீ யார்? யா நீ யார் நீ?
அதை கேட்க வேண்டியதானே முதல்ல.
ஓ
டேய், நான் தான் கானகத்தில் வாழக்கூடியவன். என்னுடைய பெயர் மௌக்கல்ய முனிவர்.
ஏ, இவர் யார் தெரியுதா?
யாருடா?
இவர் தான்டா மாண்டு போனாலும் யாரும் செத்து கொடுத்த காரணம்.
அட பாவி.
ஆண்டு போனவரா செத்து போட்டாங்களா?
ஆ ஆமா.
அட உன் நாக்குல வசம்பு வச்சு தேய்க்கும்.
ஏன் வேற என்ன வச்சு தேச ஏரியாதா?
டேய் டேய் டேய், பேச வேண்டிய வார்த்தைகளை ஒழுங்கா பேசுடா.
ஓ என்ன என்ன?
காலையில எழுந்த உடனே பல்ல வளர்க்கணும், நாவ தொடக்கணும்டா. காலையில டிஃபன் கடை திறக்க கூடாது சொல்றேன், நேரா இதுதான் ஓடுறீங்க.
சைலன்ஸ்.
ஆமா, யார் நீ?
நான் தான் கானகத்தில் வாழக்கூடியவன். என்னுடைய பெயர் மௌக்கல்ய முனிவர்.
ஓஹோ, எங்க வந்துக்கிறீங்க?
நான் எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா? உன் நாட்டு மன்னனை சந்திக்க வேண்டும்.
அவ்வளவுதானே?
நாட்டை ஆளக்கூடிய நலா சக்கரவர்த்தி மன்னனை சந்திக்க வேண்டும்.
ஆ
நீங்க சென்று நான் வந்திருப்பதாக சொல்லுங்கள்.
சரியா, வாங்க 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 வாங்க.
ஏண்டா
ஐயா எஜமா, நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறோங்க.
ஏண்டா அனைத்து அரசபைக்கு அரசபைக்கு வரக்கூடியவன் தானே.
ஓ ஆமா,
ஆமா.
அரண்மனையில் அரசுவையான உணவிற்கு சாப்பிட்டு ஒரு புறமாக அமருங்கள்.
உணவு அருந்தி விட்டோம். உண்ட களைப்பு தொண்டருக்கு உண்டு.
ஆமா, உறங்குங்க.
சற்று நேரம் விட உட்கார்றோம்.
டேய் உக்கார
ஏன் ஏடு ஒரு கீரை தெரியாது என்னடா?
மச்சான், நான் வந்து மருதங்க வாசிக்கிறேன், நீ வந்து நீ என்ன பண்ற?
ஓ அதாவது
பாட்டு பாடுற.
ஒழுங்கா வாசிப்பியா?
டேய், என்னால் முடிஞ்ச நான் வாசிக்கிறேன்.
பாட்டனதபார், நான் துதியோடு ஆரம்பிக்குவேன்.
ஆ
ஜதி தவறாமல் வாசிக்க வேண்டும்.
சரி கவுந்தனே.
அதில் ஏதாவது பிழை ஏற்பட்டால் என் மகனை ஒரே மாரி மெச்சுக்கணும்.
ஆ சரி கவுந்தனே.
நான் படித்தாலும் அரிய பெரிய நூல்களை படிக்க வேண்டும். படித்தாலும் அரிய பெரிய நூல்களை படிக்க வேண்டும். இடித்தாலும் சிவன் கோவிலை அடியோடு இடிக்க வேண்டும்.
குடித்தாலும் பட்டசாராக நாலு பாயிட்டு குடிக்க வேண்டும்.
குடிக்க வேண்டும்
குடித்தாலும் பட்டசாராக நாலு பாயிட்டு குடிக்க வேண்டும்.
வேண்டும்.
குடிச்சு விட்டு போத ஏறி பெண்டாட்டி பிள்ளைகள் அடி அடி என்று அடிக்க வேண்டும். அடி அடி என்று அடிக்க வேண்டும். அடித்து அடித்து கடாச வேண்டும்.
ஆ,
முகத்தை நாய் நக்க வேண்டும் என் அப்பனே.
அப்பனே, என் அப்பனே.
தத்த தரிக்கிட்டா தலாங்கு தடுத்தா வாத்தா உம்மா.
டேய் மூதேவி, எழுந்திரு.
என்ன என்ன
ஆமா, நான் என்ன சொல்லி அனுப்பி வச்சேன்? என்ன ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க?
மரியாதை கட்டு போடும், மரியாதை கட்டு போடும்னு நீ என்ன சொன்ன?
யாருக்கு யாருக்கு என்ன சொன்ன?
நான் வந்துக்கிட்டா சொல்றேன்னு.
டேய், மண்ணிடம் சென்று நான் வந்து போய் கருத்து சொன்னேன்.
அதான் நாங்க போய் சொன்னோம்.
என்ன சொன்ன?
நாங்க ரெண்டு பேரும் வந்துக்கிறோம்.
ஏண்டா உண்மை
அன்னைக்குன்னு வரக்கூடியவங்க ஓய்வு எடுத்துக்கிறாரு. அரணான் ஊர் புறநான் ஊர் இதிகாசம் ஊர் அடிச்சு பாக்குறோம். எங்க மண்டி கட்ட மாட்டேங்குது.
அழுத்து பாக்குறீங்க.
ஆமா
அது யார் யாருக்கு எட்டுமோ அவங்களுக்கு தான் எட்டு, உங்களுக்கு எட்டாதே.
அப்படியா?
நீங்க வந்திருப்பது அவருக்கு ஏற்கனவே தெரியும்.
ஆ ஆ
அப்படி சொல்லக்கூடாது. கானகத்தில் வாழக்கூடியவர் மௌக்கல்ய முனிவர் தங்களை காண வேண்டும் என்று வந்திருக்கிறார் அப்படி என்று விளக்கமாக சொல்போம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது சாமி.
டேய்,
அந்த பேரே என் வாயில் நோய மாட்டேங்குது. என்ன அடையாளம் தான் கூடி நான் காட்டுறேன்.
அடையாளம் இதோ என்னுடைய கருத்தில் உள்ள ஆயுதத்தை கொடுக்கின்றேன்.
ஆ ஆ என்னது ஐயா இதுவா உன் தண்டு?
யோக தண்டு. டேய், யோக தண்டகை.
எங்கன்னா பாபு சாப்பிட்டு தண்டியா?
யாரவன் பாபு சாப்பிடலையா?
ஆஹா ஆமா, அது எப்படினாலும் முட்டு கொடுப்பாங்க அதானே இதா?
ஐயோ மூதேவே மூதேவே, என்னை போன்ற ஞானிகள் வைத்திருக்கக்கூடியது.
ஓ அப்படியா?
இதை கொண்டு சென்று காட்டினால் அவர் இதை பார்த்தவுடனே நான் தானே வந்திருக்கிறேன் என்று அடையாளமாக புரிந்து கொள்வார்.
ஆ ஏ இதான் உன் தண்டு. சரி கொண்டு யோக தண்டு கொண்டு காமிக்கிறேன்.
யோக தண்டு. போ.
பஜோ
போட்டு போட்டு ஆ,
போர் முடித்த பாவையவரை நான் வருகிறேன். துரியராஜன் பெரிய தலைகள் எல்லாம் பாவைய மனமிடித்து தட்டாய கட்டுவாரே தாயே எனக்கு வைத்து
போட்டு போட்டு
அடே செவகோய் போடா முன்னுக்கு.
அத்தை வீட்டுக்காரன் வந்தானா போர் மேல ஏறினானா? அத்தை வீட்டுக்காரன் வந்தானா போர் மேல ஏறினானா? போர் மேல ஏறி அங்கிட்டு விட்டு சூத்திரண்டு கீஞ்சி போச்சா?
ஏய்
அத்தை வீட்டுக்காரன் போர் மேல ஏறினா சூத்திரண்டு கீஞ்சி போச்சா? கால் தகன் கை தகன் தோ.
ஏய், நாட்டின் விடையிலைக்கு காத்து கொண்டிருக்கிறாயா?
மகாராஜா ஐயா, நான் நன்றாக காத்து ஆமா காத்து கொண்டே இருக்கிறேன்.
விடையலைக்கு காத்து கொண்டிருக்கிறாயா? அந்த ஆயப்பான குரங்கி அந்த பாரத்தில் ஏறியம் ஆயப்பான ஏய், ஆலமர குரங்கு அரச மரத்தில் ஏறி ஒரே கலை பாக்கி இல்லாம தாவுகிறதோ?
ஐயா ஐயா, அது நன்றாக தாவி கொண்டே இருக்கிறது.
ஆ, சந்தி வயிறு மொத்தம் அறுக்குதா?
மொத்தமா இருக்குது ஐயா, எந்த குறையும் கிடையாது.
மாங்காய் பிஞ்சு மொத்தம் நுண்ணுதா? எள்ளு காய் சொன்னி சொன்னி போடுதா?
அதை புடி புடி போட்டுக்குது.
ஆணு பூச்சின்னு ஆடுதா? செய்ய சட்டி எல்லாம்
அத்தனை மாசம் ஆயிடுச்சு
ஆ, ஆட்சியில் அப்படித்தானே நடக்கணும்.
ஐயா.
அது மட்டும் கிடையாது.
இதானே ஏ பிறகு
அந்த கற்புடைய மாதர் எல்லாம் கணவனே தெய்வம் என்று பொம்பளைங்கள் ஆம்பியான காலில் ஒதுக்கிறாங்களா?
ஐயா, அவன் தினத்தோறும் எட்டு எட்டு உடச்சு தாங்கிறாங்க.
அவங்க எல்லாம் யாருடா?
யாரு?
எங்க அக்கா தங்கச்சிங்கடா.
அக்கா தங்கச்சிங்களா?
ஆமாண்டா.
ஆடா தாய், அக்கா தங்கச்சிகளை அடி வாங்குது.
டேய் டேய், ஆட்சியில் அப்படித்தானே நடக்கணும்.
ஓ ஆமா, உங்க ஆச்சு ஐயா.
அது மட்டும் கிடையாது. அந்த ஏரியில் இருக்கு தண்ணீர் அது வழியாக செல்கிறோம். ஏரியில் இருக்கு தண்ணீர் அது வழியாக சென்று உச்சரித்து பாயுகிறதா எனது மந்திரியம். அந்த ஏரியில் இருக்கிற தண்ணி மதுவையா போய் வேலிக்கட்டாஞ்செடிக்கு பாயுதா?
ஐயா, வேலி கத்தாஞ்சா பாயுது, எல்லாமே பாயுதுங்க.
வேலிக்கட்டாஞ்செடிக்கு தான் பாயணும். ஏய்,
பில்லுல கூட பாய்ஞ்சுக்குது, எந்த குறையும் கிடையாது.
ஆ, ஏன் வேலிக்கட்டாஞ்செடிக்கு பாயணும் தெரியுமா?
ஆமா, எதுக்காக
பொம்னாட்டிங்க கேஸ் ஆகி அடுப்பு என்ன பண்ணுவோம்?
ஐயா? உனக்கு இருக்குதியா?
ஆ, என்னதா இப்போ அரிசி பருப்புனா கடன் வாங்கலாம், வெறும் போய் கடன் வாங்க முடியுமா?
உனக்கு இருக்குதியா? ஆமா, இல்ல வாங்க முடியாதா?
வேலிக்கட்டாஞ்செடி தானே பாயணும்.
ஆ ஆ
அது மட்டும் கிடையாது. அந்த ஊரு பஞ்சாயத்து அந்த ஊரு பஞ்சாயத்துல ஓர வஞ்சினா பேசும் உத்தமர் அனைவரும் நல்ல முறையில் இருக்கிறார்களோ?
மகாராஜா நல்ல முறையா இருக்கிறாங்க.
அவங்க எல்லாம் யாரு?
யாரு?
எல்லாம் நம்பாளுங்கடா.
ஓ பங்காளிங்க.
ஆ அகோ எப்படி என்றால் பிரகாரமாக நமது சப்பையை நாடி,
ஆ எப்படி? ஏய் ஏய் சபைய நாடி.
ஏய், சபை நாடின்ற சப்பை நாடின்ற
ஓ நமது சபையை நாடி அதை மாண்டு போன முனி வந்துக்குது. மாண்டு போன முனி.
முனி வந்திருக்குதா?
ஆமா.
டேய், முனி வந்தா நாட்டுக்காக அடுத்து விரட்டுங்கடா.
ஆடா மாடா. ஆமா, எதற்காக இருவருமாக சேர்ந்து என்னை விரட்டி கொண்டு வருகிறீர்கள்?
ஓ எங்க ஐயா கிட்ட போய் முனி வந்துக்குதுன்னு சொன்ன, முனி வந்த நாட்டுக்கு ஆவாத அச்சு தத்துரா ஓடி போட்டுனாரு.
அட மூதேவி, முனி வந்துக்குது சொன்னியா?
ஆமா.
மூதேவி மூதேவி, அப்படி சொல்லக்கூடாது.
ஓ எப்படியே?
நம்முடைய நாட்டை தேடி மௌக்கல்ய முனிவர் வந்திருக்கார்.
ஆ இந்த பிடிங்க.
முனிவர் மௌக்கல்ய முனிவர்.
இதுல ஏகப்பட்ட சமாசாரங்கிறாப்புல இது மட்டும் நோனாலும் எங்கிட்ட கொடுக்காதீங்க.
ஆ சரி, போய் சொல்லுப்போ.
ஐயா, நமது அவைய நாடி மௌக்கல் எப்படி வந்திருக்கிறார்?
மக்கள் முனிவர் வந்திருக்கிறாரா?
ஆமா, வெள்ளிக்கிறாரு.
எங்கடா இருக்காரு? சாமி வாருங்கள், சாமி வாருங்கள், அமருங்கள் சாமி, அமருங்கள்.
அமருங்கள் குருதேவா, அமருங்கள் சுவாமி, அமருங்கள்.
சம்போ மகாதேவா.
தவத்தில் திறந்த மக, தவத்தில் திறந்த மக தவமுனியே தேவா வருக வருக. தவத்தில் திறந்த மக, தவத்தில் திறந்த மக தவமுனியே தேவா வருக வருக.
ஓ அதுல காட்டல, அண்ணா அதுல காட்டல.
தேவா ஐயா
எங்கெங்கு சென்று வந்தாய், என்னென்ன கண்டு வந்தாய்? எங்கெங்கு சென்று வந்தாய், என்னென்ன கண்டு வந்தாய்? அன்புடனே என்னை கூரைப்பாய், அன்புடனே என்னை கூரைப்பா தவமுனியே தேவா வருக வருக.
தேவா ஐயா.
தேவா சாமி, என்றும் இல்லாமல் என்ன அரசவை தேடி வந்த காரணம் என்னவென்று கூறுங்கள் சாமி.
நல்ல சக்கரவர்த்தி மன்னா, கானகத்தில் வாழக்கூடிய நான் உன் நாட்டை தேடி உன்னை பார்க்க வேண்டும் என்று எதற்காக வந்திருக்கின்றேன் தெரியுமா?
இதற்காக
உன்னிடத்தில் ஓர் உதவி வேண்டும் என்று வந்திருக்கின்றேன்.
என்னிடத்தில் உதவியா?
ஆமாம்
என்னிடத்தில் உதவி வேண்டும் என்று நீங்கள் வந்திருக்கிறாயா?
ஆமா.
எந்த உதவியா இருந்தாலும் கேளுங்கள், தாராளமா தடையில்லாமல் தருகிறேன்.
நள சக்கரவர்த்தி மன்னா, நான் கேட்க வேண்டிய உதவியை தடையில்லாமல் செய்வீர்களா?
ஆமா.
நீ வாய் வார்த்தையால் சொன்னால் எனக்கு நம்பிக்கை கிடையாது.
அப்படியா?
ஆகையால் நீங்கள் ஒரு சத்தியம் செய்து கொடுத்தால் நான் கேட்க வேண்டிய பொருளை தடையில்லாமல் கேட்பேன்.
நான் வாய் வார்த்தையில் சொன்னால் அதற்கு உனக்கு நம்பிக்கை கிடையாது.
இல்லை,
கரத்தில் சத்தியம் செய்து கொடுத்தால் என்னை நம்புகிறீர்களா?
நம்புவேன்.
அப்படியானால் நீ எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருகிறேன். இது சத்தியம்.
சபாஷ் மன்னா, நான் கேட்க வேண்டிய பொருள் என்ன பொருள் தெரியுமா?
என்ன பொருள்?
உலகத்தில் உயர்ந்தது, நீ தெய்வமாக மதிக்கக்கூடியது. அதாவது உனக்கென்று இருக்கின்றாலே ஒரே மகள், ஒப்பற்ற மகள் நளாயினி. அந்த ஆம், அந்த நளாயினியை நீங்கள் எனக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும்.
என் மகள் நாயினி என்ன வார்த்தை உரைக்கிறார்?
என்னையா
ஏதோ சத்தியம் செய்தோம் என்று எந்த பொருளோ பொருளை கேட்பா என்று நினைத்தால் என் மகளை கேட்கிறாயா? மரியாதை சொல்லுகிறேன், ஓடிவிடுங்கள்.
மன்னா, நான் கேட்க வேண்டிய பொருளை கேட்டு விட்டேன். கொடுப்பதும் இல்லை என்று சொல்வதும் உன்னுடைய பொறுப்பு. ஆனால் நீயோ எனக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டாய், எதை கேட்டாலும் தடையில்லாமல் செய்வேன் என்று. ஆனால் இப்பொழுது மீறுகின்றாய் வாய் வார்த்தையை. ஆனால் சத்தியம் தவறு மன்னன் என்று நாட்டு மக்கள் எல்லோரும் சேர்ந்து உன்னைத்தான் கேவலமாக பேசுவார்கள்.
ஆமா,
ஆகையால் சத்தியம் தவறிய மன்னன் என்று பெயரெடுக்கப் போகின்றையா, அல்லது செய்த சத்தியத்திற்கு ஏற்ற மாதிரி உன்னுடைய மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுக்க போகின்றாயா?
நாட்டு மக்கள் எல்லாம் சத்திய தவற மன்னன் என்று என்னை இழிவாக பேசுவார்கள்.
ஆகையால்
அதனால் உனக்கு என் மகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, என் மகள் சம்மதித்தால் நானே என் தலைமையிலே உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன்.
வேற என்ன? ஓ, இந்த திருமணத்திற்கு உன்னுடைய மகன் நளாயினி சம்மதிக்க வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா ஆமா, கன்னியாமடத்தில் அமர்ந்து கொண்டிருக்க கன்னியாமடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
உன்னுடைய மகள் எங்க இருக்கின்றால்? நான் சென்று திருமணத்துக்கு சம்மதம் பெற்று வருகின்றேன். கன்னிகாமரம்.
அந்த கன்னியாமடத்தில் உன்னை பார்த்து உன்னை நான் தான் திருமணம் செய்து கொண்டேன் என்று ஒப்புக்கொண்டால் உடனடியாக திருமணத்துக்கு ஏற்பாடு செய்து சென்று வாருங்கள்.
அப்படியா?
ஆமா, ஆகட்டும்.
நீங்க சென்று வாருங்கள், உன் மகளை சந்தித்து விட்டு வருகிறேன். என்ன இது? நளாயினியை சந்திக்க வேண்டும், அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏன், எதற்காக? அந்த ஒரு நாள் எனக்கும் வசிஷ்ட மகாமுனிக்கு நடந்த போட்டியிலே நானே வெற்றி பெற வேண்டும். நளாயினி இந்த பூலோகத்தில் உத்தமி பத்னியாக வாழக்கூடாது, வாழ விடமாட்டேன். சென்று நளாயினியை சந்திக்கலாம் என்று பார்த்தால் அவளோ ஆடவரை வெறுத்து கன்னிகா மரத்திலே சக்தி பூஜை செய்து கொண்டிருக்கின்றாள். இப்போது சென்று சந்திக்கின்ற நளாயினியை திருமணத்திற்கு சம்மதம் பெற்று வருகிறேன். சம்போ மகாதேவா, நானும் இந்த உருவத்தில் சென்றால் நளாயினி என்னை பார்த்து வெறுத்து விடுவாள். ஆகையால் இந்த உருவத்தில் சென்றால் நளாயினியை பார்க்க முடியாது, அவள் மனதில் இடம் பிடிக்க முடியாது, திருமணத்திற்கு சம்மதம் பெற முடியாது. ஆகையால் என்னுடைய சக்தியால் இப்பொழுதே அழகுபடுத்த வாலிபனாக உருமாறி செல்கின்றேன். நளாயினியை சந்திக்கின்றேன், திருமணத்திற்கு சம்மதம் பெற்று வருகிறேன். சம்போ மகாதேவா, என்னுடைய சக்தியால் அழகுபடுத்த வாலிபனாக உருமாறி செல்கின்றேன். சம்போ மகாதேவா.